Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு முழு தேங்காய் வச்சு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் ரெசிபி செய்ய ஒரு முழு தேங்காவை உடைச்சி மேலே இருக்கிற தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரை வச்சு நம்ம கட் பண்ண தேங்காவை சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லா தேங்காய் அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து பத்து பாதாமை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து மீதமுள்ள நெய்யில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்சு தேங்காவை சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். எதுக்கு அரிசி மாவு சேர்க்குறோன்னா நம்ம தேங்காய் பால் கோவா மாதிரி தெரியுறதுக்காக அரிசி மாவு சேர்க்குறோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இரநூறு எம்எல் காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம தேங்காய் பாலை நல்லா குக்காக இருக்கணும், நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்டவ்வை ஹை லோன்னு சொல்லிட்டு மாறி மாறி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் முக்கால் கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. தேங்காவில் சர்க்கரை சேர்க்கும்போது கொஞ்சம் மெல்ட்டாகி வருங்க, பயப்பட தேவையில்ல, இது கெட்டிப்பட்டு வந்துடும். இது குக் ஆகிற சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இனிப்பு தன்மை அதிகமாக தெரியுங்க. கைவிடாமல் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும்.
அடுத்து நம்ம வறுத்து வச்ச பாதாமை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம பால்கோவா நல்லா டேஸ்ட்டாக வருங்க. மொத்தத்தில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் நெய் தாங்க சேர்த்துருக்குறோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ நம்ம பால்கோவா பார்த்து வந்தாச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான கோகோனட் பால்கோவா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பால்கோவா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வீட்டில் நம்ம தேங்காய் வச்சு ஈஸியாக இந்த மாதிரி பால்கோவா செஞ்சு பாருங்கள். இந்த கோகோனட் பால்கோவா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.